சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக ஹவுதிகளின் ஏவுகணை தளங்கள் நிர்மூலம், அமெரிக்கா பதிலடி, உயிரி ஆயுதங்களை பயன்படுத்தியதாக குற்றச்சாட்டு, ஏமன் ஹவுதிகள் வெளியிட்டுள்ள பரபரப்பு தகவல், லெபனானில் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் ஒரு மூத்த தளபதி இறந்ததாக ஹிஸ்புல்லா தலைவர் தகவல், போர்க்களங்களில் உள்நாட்டு மோதல்களில் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கை பல மடங்காக அதிகரிப்பு, ஒரே நாட்டிற்குள் பல மோதல்கள், நோர்வே அமைப்பு, உலக அரங்கில் பலம் கூடும் பிரிக்ஸ் அமைப்பு, பிரிக்ஸ் அமைப்பில் இணைந்த ஐந்து புதிய நாடுகள், இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். அமெரிக்கா தலைமையிலான முன்மொழிவுக்கு ஹமாஸ் பதிலளித்ததை அடுத்து காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்காக அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் இன்று கத்தார் செல்கிறார் என சர்வதேச ஊடகங்களின் செய்திகள் தெரிவிக்கின்றன. மத்திய கிழக்கு நாடுகளின் நான்கு நாடுகளுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள பிளிங்கன் கத்தாரில் உயர்மட்ட தலைவர்களை சந்திக்க உள்ளதாக ஏ எஃப் பி செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் வகுத்த காசா போர் நிறுத்த திட்டத்திற்கு பதிலளித்த ஹமாஸ் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகுதியில் திருத்தங்களை முன்மொழிந்தது. ஹமாஸ் பதிலை மதிப்பீடு செய்வதாக வெள்ளை மாளிகை கூறியது. முழு யுத்த நிறுத்த முன்மொழிவையும் உடனடியாக ஏற்றுக்கொள்வதை விட குறைந்தது சில மாற்றங்களை ஹமாஸ் வலியுறுத்தும் என்று அமெரிக்க அதிகாரிகள் தனிப்பட்ட முறையில் எதிர்பார்ப்பதாக ஏ எஃப் பி தெரிவிக்கின்றது. மேலும் இஸ்ரேலுடனான வேறுபாடுகளை சுத்தப்படுத்த போதுமான பொதுவான மைதானம் இருக்கிறதா என்று அமெரிக்கா விரும்புகிறது. அடுத்து பார்த்தால் ஏமனில் ஹவுதி கட்டுப்பாட்டில் உள்ள பகுதியில் இரண்டு ஏவுகணைகளை அளித்துள்ளதாக அமெரிக்க ராணுவம் தெரிவித்துள்ளது. மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் செயல்படும் அமெரிக்க படைகளுக்கு பொறுப்பான அமெரிக்க மத்திய கட்டளை நிறுவனம் ஹவுதி இயக்கத்தின் மீதான சமீபத்திய தாக்குதல் முந்தைய இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நடந்ததாக தெரிவித்துள்ளது. செவ்வாயன்று சென்காம் கூட்டணி ஏடன் வளைகுடாவில் ஒரு ஹவுதி வான்வழி ட்ரோனை அளித்ததாக கூறியது. லாஞ்சர் தளங்கள் மற்றும் ட்ரோன் இரண்டும் அமெரிக்க மற்றும் கூட்டணி படைகளுக்கும் வணிக கப்பல்களுக்கும் உடனடி அச்சுறுத்தலை முன்வைத்தன என்று சென்காம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய நிறுவனங்களுடனான தொடர்புகள் அல்லது இஸ்ரேலின் துறைமுகங்களை பயன்படுத்தி செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடாவில் கப்பல் போக்குவரத்தை பல மாதங்களாக தாக்கிய ஏமனின் ஹவுதி போராளிகளுக்கு எதிராக அமெரிக்க படைகள் கூட்டு நடவடிக்கையை முன்னெடுத்து வருகின்றன. இதற்கிடையில் ஏமன் நாட்டிற்குள் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிய உளவு அமைப்புகளால் இயக்கப்பட்டதாக கூறப்படும் ஒரு பெரிய உளவு வலையமைப்பை அகற்றியுள்ளதாக ஹவுதிகள் தெரிவித்துள்ளன. ஏமன் நாட்டிற்குள் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிய உளவு அமைப்புகள் இணைந்து ஒரு உளவு அமைப்பை அமைத்து உள்நாட்டு மக்களையே பணிக்கமர்த்தி ஏமன் நாட்டை குறித்த முக்கிய தகவல்களை சேகரித்து அந்நாட்டின் பொருளாதாரம் மற்றும் சுகாதாரத்துறையை சீர்குலைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்ததாக ஹவுதி அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. அந்த உளவு அமைப்பு உயிரியல் ஆயுதங்களை கொண்டு, அதாவது நோய் கிருமிகளை நாட்டிற்குள் பரப்பி மேற்கத்திய நாடுகளின் தடைகளால் ஏற்கனவே மோசமான நிலையில் இருக்கும் ஏமன் நாட்டின் சுகாதாரத்துறையை மேலும் சீர்குலைக்க முயன்றதாக ஹவுதிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் அந்த உளவு அமைப்பு ஏமன் நாட்டின் கல்வி அமைப்பையும் சீர்குலைக்க முயன்றதாகவும் பயிர்களை பாதிக்கும் பூச்சிகளை பரப்பி வேளாண்மையை பாதித்து நாட்டின் பொருளாதாரத்தை அழிக்க முயன்றதாகவும் ஹவுதிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். விடயம் என்னவென்றால், இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க உளவுத்துறைகளுடன் தொடர்புடைய அந்த உளவு அமைப்பை தற்போது தாங்கள் கண்டுபிடித்து அகற்றிவிட்டதாக ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்நிலையில் செவ்வாய் அன்று தெற்கு லெபனானில் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் ஒரு மூத்த தளபதி இறந்ததாக ஹிஸ்புல்லா தலைவர் அறிவித்துள்ளார். இஸ்ரேலுடனான எல்லை தாண்டிய போர் அதிகரித்து வரும் நிலையில் ஹிஸ்புல்லா குழு நேற்றைய நாள் முழுவதும் வடக்கு இஸ்ரேல் பகுதியில் சுமார் எண்பது ராக்கெட்டுகளை வீசியுள்ளது. இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கான பயங்கரவாத அமைப்பின் காலமான தெற்கு லெபனான் நகரமான ஆடச்சிட்டை சேர்ந்த தலேப் அப்துல்லா ஜெருசலேம் செல்லும் பாதையில் கொல்லப்பட்டதாக ஈரான் ஆதரவு குழு ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் எல்லைக்கு வடக்கே சுமார் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கடலோர நகரமான ஜூவையாவில் நடந்த தாக்குதலில் அப்துல்லா கொல்லப்பட்டார். இந்த தாக்குதலில் குறைந்தது நான்கு பேர் கொல்லப்பட்டதாக ஹிஸ்புல்லா இணைந்த அல் அக்பர் செய்தித்தாள் செய்தி வெளியிட்டுள்ளது. இதேவேளை சர்வதேச அளவில் உள்நாட்டு மோதல்கள் போர்க்களங்களில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மூன்று தசாப்தங்களில் இல்லாதவாறு அதிகரித்துள்ளமை புதிய ஆய்வின் மூலம் தெரியவந்துள்ளது. எத்தியோப்பியாவின் டைகிரே பிராந்தியத்திலும் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் படையெடுப்பு காரணமாகவும் காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் காரணமாகவும் பொதுமக்களின் உயிரிழப்புகள் அதிகரித்துள்ளன என ஒஸ்லோவின் சமாதான ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. எனினும் முன்னைய வருடங்களுடன் ஒப்பிடும்போது மோதல்கள் காரணமாக உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கை கடந்த வருடம் குறைவடைந்திருந்தது என தெரிவித்துள்ள ஒஸ்லோ, எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஒரு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரம் பேர் கொல்லப்பட்டுள்ளனர். உக்ரைனில் எழுபத்தி மூவாயிரம் பேரும் காசாவில் இருபத்தி மூவாயிரம் பேரும் கொல்லப்பட்டுள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகில் இடம்பெறும் மோதல்களின் எண்ணிக்கையும் குறிப்பிடத்தக்க அளவிற்கு அதிகரித்துள்ளது. முப்பத்தி நான்கு நாடுகளில் ஐம்பத்தி ஒன்பது மோதல் களங்கள் காணப்படுகின்றன என நோர்வே அமைப்பு தெரிவித்துள்ளது. உலகில் வன்முறை உச்சத்தில் உள்ளது. மோதல் நிலப்பரப்பு சிக்கலான முறையில் மாற்றமடைந்துள்ளது என இந்த அறிக்கையை தயாரித்துள்ள பேராசிரியர் ஸ்ரீ ஆஸ் ரஸ்டாட் ஒரு நாட்டிற்குள்ளேயே பலர் மோதலில் ஈடுபட்டுள்ளனர் எனவும் குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் மிகவும் வன்முறை மிகுந்த மோதல்களை காண்கிறோம், அவை ஒன்றுடன் ஒன்று தொடர்பு பட்டவை என தெரிவித்துள்ள அவர், இது சர்வதேச போட்டியாக மாறியுள்ளது. யார் யாரை ஆதரிப்பது என்ற நிலை காணப்படுகிறது. இது மிகவும் சவாலான சர்வதேச சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். மோதல்கள் மிகவும் குழப்பகரமானவையாக வந்துள்ளன. அரைவாசிக்கு மேற்பட்ட நாடுகளில் ஒன்றுக்கு மேற்பட்ட மோதல்கள் இடம்பெறுகின்றன. ஏழு நாடுகளில் ஒரே நேரத்தில் மூன்று மோதல்கள் இடம்பெறுகின்றன எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கிலும் ஆப்பிரிக்காவிலும் ஆசியாவிலும் I S அமைப்பும் ஏனைய இஸ்லாமிய தீவிரவாத அமைப்புகளும் காணப்படுவது இதற்கு காரணம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இறுதியாக பிரிக்ஸ் விரிவாக்கத்தில் எகிப்து, Iran, U A E, Saudi Arabia மற்றும் எத்தியோப்பியா ஆகிய நாடுகளை இந்தியா வரவேற்கிறது. பிரிக்ஸ் அமைப்பில் எகிப்து, ஈரான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், சவுதி அரேபியா மற்றும் எத்தியோப்பியா ஆகிய நாடுகளை புதிய உறுப்பினர்களாக சேர்த்ததை இந்தியா மனமகிழ்ந்து வரவேற்றுள்ளது. ரஷ்யாவின் நகரொன்றில் சமீபத்தில் நடந்த பிரிக்ஸ் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் இந்த குறிப்பிடத்தக்க வளர்ச்சி நடைபெற்றுள்ளது. பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளின் கூட்டமைப்பாக இருந்த பிரிக்ஸ் அமைப்பு தற்போது புதிய உறுப்பினர்களின் சேர்க்கையுடன் உலக அரங்கில் மேலும் பலம் பெற்றுள்ளது. உலகளாவிய தாக்கத்தை அதிகரிப்பதையும் சர்வதேச ஒத்துழைப்பை வளர்ப்பதையும் நோக்கமாக கொண்ட இந்த அமைப்பின் விரிவாக்கம் குறிப்பிடத்தக்க திருப்புமுனையாக அமைகிறது. புதிய உறுப்பினர்களின் வருகையால் புவியியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் மேம்பட்ட உறுப்பினர் பட்டாளத்தை கொண்ட பிரிக்ஸ் உலக அரசியல் மற்றும் பொருளாதார கூட்டாண்மை உறவுகளை மறுசீரமைக்கும் திறன் பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.